Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பெண்கள் எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்க என்ன செய்ய வேண்டும், அதிகாலையில் எழுந்திருக்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக், ஷேர், கமெண்ட் இதெல்லாம் என்னுடைய வெற்றி பாதைக்கு வழிவகுக்கும். இது வரைக்கும் என்னுடைய வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே மிக்க நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண்கள் நாள் முழுவதும் புத்துணர்ச்சியுடனும் சுறுசுறுப்பாகவும் இருக்க அதிகாலையில் பின்பற்ற வேண்டிய பத்து முக்கிய ரகசியங்கள் தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். முந்தைய இரவை திட்டமிடுதல். மறுநாள் காலை என்ன சமைக்க வேண்டும், என்ன உடை அணிய வேண்டும் என்பதை முந்தைய இரவே முடிவு செய்து விடுங்கள். இது காலையில் ஏற்படும் பதற்றத்தை குறைத்து மன அமைதியாக இருக்க வைக்கும். உண்மைதானங்க. மறுநாள் நம்ம என்ன சமைக்க போகிறோங்கிறத முந்தைய இரவே நம்ம திட்டம் போட்டு அதுக்குள்ளே அரிசி, பருப்பு, நம்ம என்னென்ன சமைக்க போகிறோங்கிற காய்கறி இதெல்லாம் நம்ம எடுத்து ஒரு இடத்துல வச்சுட்டு நம்ம படுத்துட்டோம்னா காலையில் கிளம்பி சமைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். எந்த ஒரு டென்ஷனும் நமக்கு இருக்காது. பதற்றம் இல்லாமல் நம்ம வேலையை நம்ம பாட்டில் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் மன அமைதியாகவும் இருக்கும். நம்ம அடிக்கடி நம்ம கோவப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. நம்ம என்ன செய்யறோங்கிறத முந்தைய நாளே நம்ம திட்டமிட்டு வச்சுட்டா நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வேலைக்கு போகிற நம்மளாக இருந்தாலும் சரி, வீட்டில் போகிற இருக்கிற நம்மளாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிறவங்க குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு, நம்மளுடைய கணவர்களை வந்து ஆஃபீஸ்க்கு அனுப்புறதுக்கு, இதெல்லாம் நம்ம திட்டம் போட்டு வச்சுட்டோம்னா நம்ம நாள் காலையிலேயே எந்திரிச்சு வெளியே முடிச்சுட்டு நாள் முழுதும் நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கலாங்க. இந்த ஐடியா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறத நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் எழுதல். சூரிய உதயத்திற்கு முன் எழுவது உடலுக்கு இயற்கையான ஆற்றலை தரும். மற்றவர்கள் எழுவதற்கு உங்களுக்கு கிடைக்கும் அந்த அமைதியான நேரம் அன்றைய நாளை நாளைய திட்டமிட உதவுங்க. நம்ம சூரிய உதயத்திற்கு முன்னாடி நம்ம ஏஞ்சிட்டோம்னா நமக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய நல்ல ஆற்றல் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மற்றவர்கள் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எழுஞ்சிட்டோம்னா அந்த சலசலப்பு சத்தம் இல்லாமல் அமைதியாக நமக்கு அந்த நேரம் கிடைக்கும். அன்றைய நாளில் நம்ம என்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிறத நம்ம ஈஸியாக திட்டமிடுறதுக்கு அமைதியாக அந்த நாள் நமக்கு போகுங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் எந்த வேலையும் செய்யாத கை கால் மூஞ்சி மட்டும் அலம்பிட்டு வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஒரு அமைதியாக உட்காந்துருந்து பாருங்கள். உங்களுக்கு அந்த நாளே ரொம்ப மன அமைதியாக நிம்மதியாக இருக்கிற மாதிரி தெரியும். உணர்ந்தவங்களுக்கு அது புரியும், உணராதவங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு மனசு எப்படி நம்ம எதையோ பெரிய சாதிச்ச மாதிரி ஒரு அமைதி நிலைமை நமக்கு கண்டிப்பாக உணர உணர்வும் உணரவும் செய்யுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு முக்கியமாக என்ன இருக்குது, வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கணுங்க. எழுந்தவுடன் ஒரு சொம்பு அல்லது ஒரு கண்ணாடி டம்ளரில் விது இதமான வெதுவெதுப்பான நீரை குடிக்கணுங்க. நம்ம வந்து ஹீட் பண்ணி அப்படியே குடிச்சிடக்கூடாது. நமக்குன்னு ஒரு சூடு இருக்கு இல்லையா, அந்த சூட்டுக்கு தண்ணியை வந்து சூடுபடுத்தி அந்த வெது வெதுப்பான நீரை நம்ம குடிக்கும்போது நம்ம உடம்புல இருக்கிற நச்சுக்களை அதை வெளியேற்ற நமக்கு உதவும். அது மட்டும் இல்லாமல் செரிமான மண்டலத்தை வந்து அது சு சுறுசுறுப்பாக்குங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நம்மளோட வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கெட்ட கொழுப்பையும் குறைக்கிறதுக்கு இந்த காலையில் விதவிதப்பான குடிக்கிற வெந்நீர் இருக்குது பார்த்தீங்களா, அது நமக்கு உதவும். அப்புறம் வந்து நமக்கு நாள் முழுசும் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் நமக்கு இது நல்லா ஒத்துழைக்குங்க. வெ வெது வெதுப்பாக தண்ணி வெறுமனையே குடிக்காமல் கொஞ்சம் போல் ஒரு நாளைக்கு சோம்பு, ஒரு நாளைக்கு சீரகம், ஒரு நாளைக்கு பட்டை, அப்புறம் வந்து கொஞ்சம் போல் வெந்தயம் ரெண்டு மூணு அப்படியே எடுத்து போட்டு நம்ம வெது வெதுப்பான நீரில் கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிக்கும்போது உடம்புக்கு அதில் இருக்கிற ஒரு ஒரு த பொருளோட தன்மையும் நம்ம உடம்புல சேருங்க. சீரகம் செரிமானத்தை கொடுக்கும், சோம்பு வந்து கொழுப்பை குறைக்கும், வெந்தயம் வந்து சூட்டை தணிக்கும், கிராம்பு வந்து உடலில் வந்து எலும்புகளுக்கு நரம்புகளுக்கு உறுதுணையாக இருக்கும், பட்டை இதய சம்மந்தப்பட்ட நோய்களை தீர்க்கும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தீர்க்கும். நம்ம வித விதப்பாக சும்மா குடிக்கிற தண்ணிக்கு நம்ம வந்து இதெல்லாம் ஒரு ஒரு நாளைக்கு அதை எடுத்து போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு லைட்டாக கொதி வந்த பிறகு ஆற விட்டு குடித்தோம்னா உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். செல்போனை தவிர்க்கவும். காலை எழுந்தவுடன் முதல் ஒரு மணி நேரம் வாட்ஸ்அப் அல்லது சமூக வலைத்தளங்களை பார்ப்பதை தவிர்க்கவும். இது உங்கள் மூளையை தேவையற்ற தகவலால் சோர்வடைய செய்வ செய்யாமல் தடுக்குங்க. காலையில் எழுந்தோன்னே ஃபோன் எடுக்கிற வேலையை வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. ஃபோன் எடுத்தால் நமக்கு மைண்டு எப்படி ரிலாக்ஸாக இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சாமி பாட்டோ இல்லை நமக்கு எது பிடிக்குதோ அந்த மாதிரி ஒரு பாட்டை வச்சுட்டு நம்ம வேலையை நம்ம பாட்டில் பார்த்துக்கிட்டே இருக்கணும். காலையில் எழுந்தோன்னே யார் நமக்கு மெசேஜ் போட்டிருக்கா, என்ன பண்ணியிருக்கா, ஏது பண்ணியிருக்கா அப்படின்னு நம்ம அதையே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு நேரம் போகிறதே தெரியாது. நேரம் எல்லாத்தையும் நம்ம ஃபோன்லேயே செலவு செய்வோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மூளையும் நமக்கு சோர்வடையுங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நாளைக்கு நீங்கள் தவிர்த்து பாருங்களேன். நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம வேலையை செய்ய தொடங்கிடுவோம். நம்ம மூளையும் எப்பயும் நமக்கு சுறுசுறுப்பாக இருக்கும். நம்ம செய்ய வேண்டிய வேலையும் தாண்டி எக்ஸ்ட்ரா நம்ம வந்து வேலையை பார்க்கறதுக்கு நமக்கு உறுதுணையாகவும் இருக்கும், ஊன்றுகோலாகவும் இருக்கும். நான் ஃபோனே பார்க்க வேண்டாம்னு சொல்லலை. அதிகாலை நேரங்களில் இதெல்லாம் தவிர்த்துட்டு நம்ம வேலையை சுறுசுறுப்பாக முடிச்சுட்டு நம்மளை ரிலாக்ஸ் ஆன பிறகு நம்ம வந்து படுக்க போகிற பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியோ ஒரு அந்த மாதிரி நம்ம செலவிடுறதுல தப்பே கிடையாது. காலையில் கிளம்புனோடனே ஃபோன் முகத்தில் இருந்தோம்னா நம்ம வேலை அன்னைக்கு நாள் முற்றுடுமே சோர்வாக தான் இருக்கும். இது கண்டிப்பாக வந்து இந்த இதை தவிர்த்துட்டு நம்மளை எப்பயுமே சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு எது உதவுமோ அதை மட்டும் செயலில் வச்சுக்குங்க. சிறிய உடற்பயிற்சி அல்லது யோகா. குறைந்தது பதினைந்து நிமிடங்கள் எளிய உடற்பயிற்சி அல்லது சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். இது இரத்த ஓட்டத்தை அதிகரித்து நாள் முழுவதும் உங்களை உற்சாகமாக வைத்திருக்கும். யாரெல்லாம் யோகா செய்வீங்க, யாரெல்லாம் சூரிய நமஸ்காரம் செய்வீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது நம்மளுடைய இரத்த ஓட்டத்தை நல்லா சுறுசுறுப்பாக வச்சுருக்குங்க. நாள் முழுவதும் நம்ம உற்சாகமாக இருக்கிறதுக்கு இந்த உடற்பயிற்சியெல்லாம் நமக்கு வந்து உறுதுணையாக இருக்கும். நம்ம ரொம்ப நேரம் செய்ய வேண்டியதில்லை, ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் செஞ்சாலே போதும். இந்த எக்ஸசைஸ் தான் செய்யணும் கிடையாது. நமக்கு தெரிஞ்சது எதுவோ அதை வந்து நம்ம செய்யலாம். இல்லை அமைதியாக உட்காந்து நமக்கு எந்த இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நினச்சிக்கலாம். இல்லை எதுவுமே நினைக்காம ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக இருந்து பாருங்கள். நமக்கு வந்து உடம்பு வந்து நல்லா சுறுசுறுப்பாகவும் இருக்கும், எனர்ஜியாகவும் இருக்குங்க. நம்ம இந்த இட இந்த உடற்பயிற்சி செய்கிறதுனால நமக்கு வந்து நம்மளே வேண்டான்னு சொன்னால் கூட நாள்பட நாள்பட அது கேட்காது. தானாகவே அதை ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடுவோம். அதனால் வந்து நமக்குன்னு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஒதுக்கி நம்ம உடல்நிலையை நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அது நம்ம நாள்தோறும் உற்சாகமாக வச்சுருக்கிறதுக்கு, சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு அது நமக்கு உதவி செய்யும்.
அப்புறம் நம்மளை புத்துணர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு முக்கியமாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா காலை உணவு. புரதச்சத்து நிறைந்த காலை உணவு. காலை உணவை தவிர்க்கவே கூடாதுங்க. எப்படியாச்சும் ஏதாச்சும் ஒரு சிறுதானிய வகையோ ஏதோ ரெண்டு இட்லி ஏதோ ஒன்று நம்ம வயிற்றுக்கு சாப்பிட்றணும். வெறும் வயிறாக மட்டும் எப்போவுமே இருக்கவே கூடாது. இட்லி தோசையுடன் முட்டை, சுண்டல் அல்லது நட்ஸ் போன்ற புரதச்சத்து நிறைந்த உணவுகளை சேர்த்துக்கொள்வது நீண்ட நேர ஆற்றலை தரும். நம்ம நான்வெஜ் தான் எடுத்துக்கணுங்கிறது கிடையாது. சைவத்திலே நிறைய விஷயங்கள் புரதச்சத்தோடு இருக்குது. அதனால நம்ம வந்து எந்த நமக்கு உடலுக்கு எந் எதெல்லாம் நமக்கு ஆற்றல் கொடுக்கும், நல்லது கொடுக்கும், நம்மளே எவ்வளோ யூடியூப்பில் இருக்குது, நம்ம சர்ச் பண்ணி பார்த்துட்டு நமக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கலாம். இல்லை சத்து மாவு கஞ்சி வச்சு குடிச்சிக்கலாம், என்ன கேழ்வரகு மாவு கஞ்சி வச்சு குடிச்சிக்கலாம். எது நமக்கு எனர்ஜியை தரும், நம்ம உடம்பு போடாமல் நம்ம எதை நம்மளை வந்து எப்பயுமே சுறுசுறுப்பாக வச்சுருக்க எந்த உணவெல்லாம் தேவையோ அதெல்லாம் வச்சுக்கலாம். முக்கியமாக காலையில் முருங்கைக்கீரை சூப் வச்சு குடிக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்கீரையில் இருக்கிற சத்து வேறு எந்த ஒரு உணவுலையுமே இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு முருங்கைக்கீரையில் அவ்வளோ ஒரு சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. முருங்கைக்கீரை சூப்பு ஈஸியாக எளிசா எளிதாக கிடைக்கக்கூடியதுங்க. ஒரு பொடி கீரை இருந்தாலே போதும். வெறுமனையாக கூட கொஞ்சோண்டு சீரகம் சீரகம் அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க வச்சு லைட்டாக உப்பு மட்டும் போட்டு அப்படியே வடிகட்டி குடிங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. நமக்கு மட்டும் இல்லை, வளர்கிற குழந்தைகளுக்கும் இப்போலேருந்து கொடுக்கலாங்க. தண்ணி கொடுக்கறதுக்கு பதில் ஒரு டம்ளர் அதை கொடுத்து அனுப்பலாம். குழந்தைங்களுக்கு நல்லா எனர்ஜியாக இருப்பாங்க. எனக்கான நேரம். அதிகாலையில் பத்து நிமிடம் தியானம் அல்லது மூச்சு பயிற்சி செய்யுங்கள். இது மன அழுத்தத்தை குறை குறைத்து நேர்மறையான எண்ணங்களை உருவாக்கும். அதிகாலையில் எழுந்திரிச்சு நமக்காக ஒரு பத்து நிமிஷம் மூச்சு பயிற்சியோ அமைதியோ ஏதோ நம்ம வந்து நமக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நமக்கு வந்து மனசு அமைதியாக இருக்கும். நேர்மறை எண்ணங்கள் நமக்குள்ளே நிறைய வளர ஆரம்பிக்கும். நம்ம எப்போயுமே சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு இது உதவி செய்யும். நமக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் எப்பவுமே ஒதி ஒதுக்கி வச்சுக்குங்க. குளிர்ந்த நீரில் குளியல். முடிந்தவரை காலையில் குளிர்ந்த நீரில் குளிப்பது நரம்புகளை தூண்டி தூக்கத்தை கலைத்து கம் போக்கி உடனடியாக சுறுசுறுப்பை தரு தரும். குளிர்ந்த நீரில் வந்து குளிக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. உடல் சூட்டுக்கு தணிக்கும். அது மட்டும் இல்லாத முடிஞ்ச வரைக்கும் காலையில் நம்ம குளிர்ந்த நீரில் குளிக்கிறது நரம்புகளை தூண்டி தூக்க கலக்கத்தை போக்கி உடனடி சுறுசுறுப்பை கொடுக்குங்க. நம்ம காலையில் ஏஞ்சோடனே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டோம்னா நம்ம எப்போவுமே இந்த நாள் முச்சூடுமே சுறுசுறுப்பாக இருக்கும். நமக்கு வேலையே பெரிய வேலையே முடிஞ்ச மாதிரி இருக்கும். காலையிலே குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு ஒரு தலை சீவி ஒரு பொட்டு வச்சுட்டாலே நமக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். அந்த நாள் முழுசும் விறுவிறுப்பாக வேலைகள் எல்லாமே போகுங்க. நமக்கு தூக்க கலக்கத்தையும் குறைச்சி கொடுத்துடும். முன்னுரிமை பட்டியல். அன்று செய்ய வேண்டிய வேலைகளில் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை டைரியில் குறித்து வையுங்கள். இது வேலை பழுவை குறைக்கும் நேரத்தை குறைத்து நேரத்தை சேமிக்க உதவும். நமக்கு என்னென்ன தேவை, நம்ம என்ன வேலை செய்ய போகிறோம், எது முக்கியத்துவம் வாய்ந்தது, எது முக்கியத்துவம் இல்லை அப்படிங்கிறத முதல் நாளே நம்ம குறித்து ஒரு டைரியில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அன்றைய நாள் முழுவதும் நம்ம செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செய்யறதுக்கு முடியும். நமக்கு அதற்கான நேரமும் நமக்கு மிச்சமாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். போதுமான உறக்கம். இவை அனைத்தையும் நீங்கள் இரவு சீக்கிரம் உறங்க செல்ல வேண்டும். குறைந்தது ஏழு மணி நேர உறக்கம் இருந்தாலே மட்டுமே அடுத்த நாள் காலை சுறுசுறுப்பாக இருக்க முடியும். கரெக்டு தானேங்க? நம்ம வந்து எவ்வளோ வேலை செஞ்சாலும் நம்மளுடைய மைண்டுக்கும் நம்ம உடம்புக்கும் நம்ம உறுதுணையாக இருக்கிறது பார்த்திங்கன்னா தூக்கம் தான். அந்த தூக்கம் கரெக்டாக தூங்கிடணும். தூங்கி ஏஞ்சா மட்டும்தான் நம்மளால் அடுத்த நாள் வேலை கரெக்டாக செய்யறதுக்கு முடியும். சோம்பல்தனம் இல்லாமல் சுறுசுறுப்பாகவும் இருக்கிறதுக்கு முடியும். ஏழு மணி நேரம் தூக்கங்கிறது ஒரு ஆறு டு ஆறரை மணி நேரம்னாலும் கரெக்டாக தூங்கிடணுங்க.
அதிகாலையில் சீக்கிரம் எழுவது என்பது ஒரு கலை. அதை பழக்கத்தில் கொள்ள ஐந்து எளிய வரும் வழிமுறைகள் தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். தொண்ணூறு நிமிடம் விதி. நமது தூக்கம் சுழற்சி முறையில் நடக்கும். நீங்கள் ஒரு சுழற்சியின் நடுவில் எழுந்தால் சோர்வாக உணர்வீர்கள். எனவே நீங்கள் எழ வேண்டிய நேரத்திலிருந்து பின்னோக்கி கணக்கிட்டு ஏழு அஞ்சு மணி நேரம் அல்லது ஏழரை மணி நேரம் அல்லது ஒன்பது மணி நேரம் தூங்குவதை உறுதி செய்யுங்கள். எடுத்துக்காட்டாக அஞ்சு மணிக்கு எழ வேண்டும் என்றால் இரவு ஒன்பது மணிக்கு அல்லது பதினோரு மணிக்கு உறங்க செல்லுங்கள். தொண்ணூறு நிமிட விதி அப்படிங்கிறது ஒரு தூக்கத்தோட ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு விதிங்க. நமது தூக்கம் சுழற்சி முறையில் நடக்கும். நீங்கள் ஒரு சுழற்சியின் நடுவில் எழுந்தால் சோர்வாக இருப்பீங்க. நம்ம தூக்க கலக்கத்தில் ஏஞ்சி நம்மளை எழுப்பி விட்டுட்டாங்கன்னா நம்மளே அறியாமல் சோர்வாக இருப்போம். அன்னைக்கு நாள் முடிச்சோடு நம்மளால சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு முடியாது. இதை வந்து நம்ம வந்து தூங்குறது வந்து க நம்ம சீக்கிரம் தூங்கிடணும். அப்போ தான் நம்மளால் காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கிறதுக்கு முடியுங்க. நம்ம ஒரு நாளைக்கு அஞ்சு மணிக்கோ அஞ்சரை மணிக்கோ அலாரம் வச்சு எழுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு டைம் எழுந்துட்டோம்னா திரும்பி நம்ம மைண்டு நம்மளே சொன்னாலும் அது தூங்காது. தானாகவே அலாரத்துக்கு முன்னாடியே நம்மளால் எழுந்திருக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். அலாரத்தை தள்ளி வைப்பதை தவிர்க்கவும். அலாரத்தை தள்ளி வைப்பதை தவிர்க்கவும். நம்ம வந்து அலாரம் அடிக்கும் போது என்ன செய்வோம், நம்ம நாலு மணிக்கு அலாரம் வச்சுட்டு படுப்போம். அலாரம் அடிக்கும் போதே கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு அதை வந்து நம்ம திரும்பி தூங்குறதுக்கு ஆரம்பிப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு அலாரத்தை உங்கள் கைக்கு எட்டாத தூரத்தில் அறைக்கு மறுமுனையில் வையுங்கள். அதை அணைக்க நீங்கள் படுக்கையை விட்டு எழுந்து நடந்து செல்ல வேண்டியிருக்கும். ஒரு முறை எடுத்துவிட்டால் மீண்டும் படுக்கையில் செல்வது கடினம். நம்ம வந்து பக்கத்திலே வச்சிருக்கிறதுனால தான் நம்ம என்ன பண்ணுவோம், கையை வச்சு அமைச்சு வச்சுட்டு நம்ம திரும்பி தூங்கிடுறோம். நமக்கு கை கெட்டாத தூரத்தில் நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா அந்த அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த தூக்கம் நம்மளை கெடு தூக்கத்தை கெடுக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்க தூக்கத்தையும் கெடுக்கும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், அலாரத்தை ஆஃப் பண்ணுறதுக்கு ஏஞ்சி போவோம். ஏஞ்சி போகும்போது என்ன பண்ணுவோம், நம்மளுடைய பாதி தூக்கம் தானாகவே கலைஞ்சிடுங்க. திரும்பி நம்ம படுக்க போவோமா, போக மாட்டோம். நம்ம மைண்ட் என்ன பண்ணும், அடுத்தது என்ன வேலை செய்யணும், நம்ம இப்பயே வேலையை ஆரம்பித்தோம்னா சீக்கிரம் வேலை முடிக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நம்ம வந்துடுவோம். அதனால எப்போவுமே சீக்கிரம் எழுந்திரிக்கிறதுக்கு அலாரம் செட் பண்ணுங்கள். செட் பண்ணிவிட்டு பக்கத்தில் வைக்காதீங்க, தூரத்தில் வச்சுட்டு படுங்க. நம்ம வந்து சீக்கிரம் எழுந்திரிக்கிறதுக்கு இதுவும் ஒரு வழிமுறையாக இருக்கும். ஏன் எழ வேண்டும் என்ற காரணம். வெறுமனையே சீக்கிரம் எழுவதை விட எழுந்தவுடன் உங்களுக்கு பிடித்த ஒரு வேலையை செய்ய திட்டமிடுங்கள். அது ஒரு புத்தகம் வாசிப்பதாகவோ அல்லது அமைதியாக காப்பி குடிப்பதாகவோ இருக்கலாம். ஒரு வலுவான காரணம் இருந்தால் உங்கள் மூளை தானாகவே விழித்துக்கொள்ளும். உண்மைதானங்க. நம்ம வந்து ஏன் எழணும், எதுக்கு எழணும் அப்படின்னு நம்ம மைண்டுக்குள்ளேயே நம்ம செட் பண்ணி வச்சுட்டு தூங்கிட்டோம்னா காலையில் நம்ம அலாரம் தேவை கிடையாது. நம்ம மைண்டே அலாரம் அடித்து நம்மளை கிளப்பி விட்டுருங்க. காலையில் நம்ம நாளைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போகணும், அவசரமாக பசங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இது நம்ம ட்ரெயினை பிடிக்கணும், ஏதோ ஒரு காரணத்தை நம்ம மைண்டில் செட் பண்ணிட்டு படுத்தோம்னா நம்ம மைண்ட் அதையே தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கும். காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கிறதுக்கு அது உறுதுணையாக இருக்கும். அது மாதிரி மறுநாள் ஒரு வேலையை திட்டமிடுங்க. இந்த வேலையை காலையிலே கிளம்பி நம்ம சீக்கிரம் செஞ்சு முடிக்கணும்னு நம்ம மைண்ட்குள்ளே செட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மைண்டே நமக்கு அலாரமாக மாறி நம்மளை எழுப்பி விட்டுருங்க. நம்ம அலாரம் வைக்கணுங்கிற அவசியம் இருக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மின்னணு சாதனங்களுக்கு குட் பை சொல்லிடுங்க. தூங்கு தூங்க ஒரு மணி நேரத்திற்கு முன்பே மொபைல் ஃபோன் மற்றும் டிவியை பார்ப்பதை நிறுத்துங்கள். இதிலிருந்து வரும் நீல ஒளி தூக்கத்தை தூண்டும்.
மெலோடின் ஹார்மோனை தடுக்கும். அதற்கு பதில் ஒரு புத்தகத்தை வாசிக்கலாங்க. நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஃபோன் பார்க்காதீங்க. தூங்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஃபோனை என்னென்ன பண்ணணுமோ ஏது பண்ணணுமோ அதெல்லாம் பார்த்துட்டு தூரமாக நிறுத்தி வச்சிடுங்க. அது மாதிரி பசங்க தூங்குறதுக்கு முன்னாடியும் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே டிவி எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணி வச்சுட்டு நம்ம பசங்க படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கதையோ ஏதோ ஒரு புத்தகத்தை வாசித்து அதுலேருந்து விளக்கமோ ஏதோ கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பசங்க தூங்கிடுவாங்கங்க. அதுலேருந்து வருகிற நீல ஒளி என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா தூக்கத்தை தூண்டும், மெலோடின் ஹார்மோனை தடுக்குமாங்க. அதற்கு பதில் ஒரு புத்தகத்தை நம்ம வாசிக்கலாங்க. தூக்கத்தை கெடுக்கிற இதெல்லாம் தவிர்த்துட்டு நம்ம மைண்டு ரிலாக்ஸாக தூங்குறதுக்கு என்ன வழியோ நம்மளும் அதை முயற்சிப்போம். குழந்தைங்களுக்கு அதை கற்றுக் கொடுப்போங்க. இரவு உணவை சீக்கிரம் முடியுங்கள். தூங்குவதற்கு குறைந்தது ரெண்டு டு மூன்று மணி நேரத்திற்கு முன்பே இரவு உணவை முடித்துவிடுங்கள். வயிறு முட்டை சாப்பிட்டு விட்டு உடனே படுத்தால் உடல் செரிமான வேலையில் பிஸியாக இருக்கும். இதனால் ஆழ்ந்த உறக்கம் கிடைக்காது. பேசாம் லேசான உணவு ஆழ்ந்த தூக்கத்திற்கும் அதிகாலை விழிப்பிற்கும் உதவும். கரெக்டு தானேங்க? நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நம்மளுடைய நம்ம தூங்குறதுக்கு முன்னாடியே நம்ம சாப்பாட்டு வேலையை ஈஸியாக முடிச்சிடணும், சீக்கிரமாக முடிச்சிடணும். நைட் நேரத்தில் நம்ம கனமாக சாப்பிடக்கூடாது. நமக்கு வந்து ஒரு ரெண்டு தோசைனா ரெண்டு இட்லி அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு படுங்க. காலையில் சீக்கிரம் எழுந்திரிக்கிறதுக்கு நம்ம உறுதுணையாக இருக்கும். நம்ம நைட்டில் நிறைய சாப்பிட்டுட்டு படுத்தோம்னா அது செரிமானம் ஆகி நம்ம தூக்கம் வரத்துக்கே ரொம்ப நேரம் எடுக்குங்க. அதனால நம்ம அதிகாலையில் சீக்கிரம் எழுந்திரிக்கிறதுக்கு முடியாது. நம்ம நைட்டில் லேசான ஒரு உணவை எடுத்துகிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு படுத்தோம்னா தூக்கத்திற்கும் சீக்கிரம் தூங்கிடுவோம், அதிகாலை விழிப்பிற்கும் அது உறுதுணையாக இருக்கும். நைட்டு நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நேரத்தோட சாப்பிட்டுட்டு குறைஞ்சது வயிற்றுக்கு வந்து முட்டை சாப்பிடாம அரை வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு படுத்து பாருங்கள். காலையில் நம்ம சீக்கிரம் எழுந்திரிச்சிடலாம். அதே நம்ம வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நீங்களும் படுத்து பாருங்கள். நீங்கள் ஆறு மணிக்கு எழுந்திரிக்கிறதுக்கு அலாரம் வச்சிங்கன்னா அன்றைக்கி ஏழு மணிக்கு தான் எழுந்திருப்பீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி சீக்கிரம் சாப்பிட்ருங்க. நைட்டு உணவை மட்டும் ஹெல்த்தாக எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, உடம்புக்கு நல்லது. நான் சொன்ன விஷயத்தில் ஏதாச்சும் ஒன்றாச்சும் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம அதிகாலையில் எழுந்திருக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம உடம்பை எப்போவுமே சுறுசுறுப்பாக வச்சுருக்கிறதுக்கு நான் சொன்ன விஷயத்தில் ஏதாச்சும் ஒன்றாச்சும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிற விதமேனா உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். நான் சொல்கிற கருத்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. நீங்கள் கொடுக்குற லைக், ஷேர், கமெண்ட் இதெல்லாம் என்னுடைய வெற்றி பாதைக்கு வழிவகுக்குங்க. இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.